வாழ்க வளமுடன். இயற்கை விவசாயம் செய்யும் அன்பர்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Selvasakthi Ganapathi neem seed powder, சிவகாசியிலிருந்து சுப்புராஜ். இன்றைக்கி நம்மக்கிட்ட வந்து ஒரு விவசாயி வந்து அனுபவத்தை வந்து சொல்ல வந்திருக்காரு. நம்மக்கிட்ட வந்து எண்ணெய் எடுக்காமல் அரைக்கப்பட்ட வேப்பங்கொட்டை தூள் பயன்படுத்துகிறாரு. 3 வருஷமாக பயன்படுத்துகிறாரு. எலுமிச்சை அவர்கிட்ட கொஞ்சம் நம்ம வந்து பதிவை வந்து விவசாயிகள் பயன்படுறதுக்கு கேட்டுக்கிடுவோம். அண்ணாச்சி வணக்கம். அண்ணாச்சி நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க?
வணக்கம் அண்ணாச்சி.
உங்கள் ஊர்?
எங்கள் ஊர் வந்து, என் ஊர் வந்து தென்காசி மாவட்டம், திருவேங்கடம் தாலுகா, ஏ கரசக்குளம் கிராமம்.
சரி, நீங்கள் நம்மக்கிட்ட 3 வருஷமாக வந்து வேப்பங்கொட்டை தூள், வேப்பங்கொட்டை தூள் எண்ணெய் எடுக்காமல் நம்ம எப்படியெல்லாம் செய்கிறோம்?
நான் 3 வருஷம் நான் வேப்ப புண்ணாக்கு வாங்கிட்டு இருக்கோம். உங்கள்கிட்ட தான் வாங்கிட்டு எண்ணெய் அடிக்காமல் வாங்கிட்டு போயிட்டு நம்ம செய்கிறது பூரா நீங்கள் செய்கிறது வந்து நல்லா நேச்சர் பவரில் செய்கிறீங்க. எதுவுமே நல்லா எல்லாம் இல்லை, கல் மண் எதுவுமே கெட்டுப்போன முறையில் நீங்கள் எதுவும் செய்யலை.
கல் மண் எல்லாம் நீக்கி. சரி,
நம்ம கெட்டு போகாத முறையில் நல்ல பயனுள்ள இதாக எதுவாக இருந்தாலும் செய்கிறீங்க.
நம்ம வந்து வேப்பம்
அது வந்து நம்பிக்கை இருக்குது உங்கள் மேலே.
சரி சரி சரி.
அதாவது வேப்பெண்ணெய்ன்னு வாங்கினா குறைஞ்ச விலையிலையும் இருக்குது.
ஆ
உங்ககிட்ட இருக்கிறது வந்து கூடின விலை. இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு கட்டுப்படி ஆகாது. நீங்கள் அதனால் என்ன செய்கிறீங்க, இயற்கையில் உள்ள இதை செய்கிறீங்க.
ம்
செய்யும்போது இந்த முத்தினுடைய ரேட்டு இதெல்லாம் கணக்கு பண்ணி பார்த்தால் உங்களுக்கு வந்து கூலிக்குத்தான் நீங்கள் பார்க்குறீங்க.
ம்
அப்படி பார்க்க போனால் என்னப்பா 65 ரூபா 70 ரூபா விற்கி வேப்ப முத்து முத்து இப்போ உள்ள கண்டிஷனுக்கு அது வாங்கி நமக்கு அலசி.
ஆ ம் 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 போன வருஷம் 110.
ஆமாம், வருஷத்துக்கு ஒரு விலையா இருக்குது.
ம்.
அது வந்து நம்ம இயற்கை நல்லா இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு.
இப்போ வந்து நீங்கள் என்ன ஆட்ட வந்திருக்கீங்க?
நம்ம இப்போ வேப்ப எண்ணெய் ஆட்டோ வந்திருக்கேன்.
ஆமாம், நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்து நம்ம வேப்பங்கொட்டை தூள் வாங்கினது வந்து எலுமிச்சைக்கு பயன்படுத்தியிருக்கீங்க.
எலுமிச்சைக்கு பயன்படுத்திருக்கேன். எலுமிச்சை
உங்கள் கருத்து வந்து விவசாயிகளுக்கு வந்து நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
நான் விவசாயிகளுக்கு என்ன, இது வந்து எல்லாருமே இது காஸ்ட்லியான ரேட்டுக்கு எல்லாருமே விரும்ப மாட்டாங்க.
ம்.
அதுக்காக நம்ம விரும்புவான்னு சொல்லக்கூடாது.
சரி.
அவங்கவுங்க விருப்பம் போல இது செய்யணும்.
ஆ
ஒவ்வொருத்தர் சொல்லுவாங்க, இது இவ்வளோ ரூபாய்க்கு போடுறதுக்கு பேசாம ஒரு மூட்டை டிஏபி போட்டு போட்டுடலாம்டா அப்படிம்பாங்க.
<laughs> ஆ
இதெல்லாம் புரியணும்னா இந்த மாதிரி நம்ம பேசுகிற ஆளுகளை வச்சு தான் ஒரு சில பேர் புரிஞ்சு வாராங்க.
ஆ ஆ. இப்போ உங்கள் மூலம் இப்போ எத்தனை பேர் நம்மக்கிட்ட வாங்கி பயன்பட்டுருக்காங்க அண்ணாச்சி?
என்னுடைய பழக்கத்தில் வந்து என்னுடைய அறிமுகத்தில் உங்ககிட்ட ஒரு 5-6 பேர் வந்துட்டாங்க.
தரமாக இருக்குது.
தரமாக இருக்கு.
பூச்சி வெரைட்டிக்கும் நம்ம பயன்படுத்திக்கிறோம்.
பூச்சி விரட்டிக்கும் நான் இது அக்யூரேட்டியாக பண்ணலை.
ம்
இப்போ உங்க சொல்கிற மேட்சர் பவரில் நான் இங்கேயும் பண்ணலை, கொஞ்சம் கொஞ்சமாக போய்கிட்டு இருக்கேன்.
ம் ம். சரி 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 சரி.
அதுக்காக டைரெக்டாகவும் போகக்கூடாது. டைரெக்டாக போனாலும் நம்ம இது வரைக்கும் ரசாயனம் பயன்படுத்திட்டோம்.
ஆ
இனி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போகிறோம்.
ம் ம் ம்
இதை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம யூஸ்ஃபுல் ஆக்கணும்.
ம் ம் ம். சரி சரி.
போன வருஷம் இப்போ ஒரு ஏக்கரில் கூட நான் இந்த மாதிரி போடல, இந்த வருஷம் ஒரு ஏக்கரில் இப்படி போடணும் அங்கிற பிளான்ல நடத்திக்கிட்டு இருக்கிறோம்.
ம் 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 ம். சரி.
இதெல்லாம்
இப்போ விவசாயிகளுக்கு நீங்கள் என்ன சொல்ல கருத்து, உங்கள் கருத்து இந்த பிண்ணாக்கு வந்து வாங்கி பயன்படுத்துறதுக்கு உங்களுடைய கருத்து?
கருத்து வந்து இது கருத்து, நம்மளுடைய கருத்து என்ன, இது வந்து ரேட்டு கூடன்னு எவனும் யோசிப்பான்.
ம் ம், ம், ம்.
நம்ம வந்து இது வந்து தெரிஞ்சவங்க தான் செய்வாங்க.
எண்ணெய் எடுக்காம
எண்ணெய் எடுக்காம இத்தனை ஏக்கர்ல இவ்வளவு இடம் போட்டா அடுத்து உரம் டிஏபி பொட்டாசு கண்டதுகளே இது போடுறதுக்கு இது போட்டால் ஈப்போடுக்கு இதுதான் குறைஞ்ச செலவுல வரும்.
ஆ. ம். ம். நம்ம என்னென்ன புண்ணாக்கு அரைச்சி கொடுக்குறோம் ஐயா?
நீங்க எள்ளு புண்ணாக்கு அரைச்சி கொடுக்குறீங்க, வேப்ப புண்ணாக்கு அரைச்சி கொடுக்குறீங்க, கடலை புண்ணாக்கு அரைச்சி கொடுக்குறீங்க, தேங்காய் புண்ணாக்கும் கொடுக்குறீங்க.
ம். ஆ. சரி, சரி, சரி.
எல்லாமே. ஆனா பூரா அக்யூரிட்டியான எண்ணெய், நேச்சர்.
ஆ. ம், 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 ம். சரி.
அதான் உங்களை எனக்கு பிடிச்சது.
சரி, சரி, சரி.
உங்களுடைய சுப்புராஜுங்கிறவர் அரைச்சி கொடுக்குறது எனக்கு பிடிச்ச ஒரு பெனிஃபிட் இது ஒண்ணுதான்.
சரி, சரி. விவசாயிகள் இதை வாங்கி எல்லாம் இந்த மாதிரி.
ஆமா, பயன்படுத்தணும். அவங்கவங்க அது வந்து நம்ம வந்து சொல்லி நம்ம பயன்படுத்த முடியாது.
ஆனால் எல்லா விவசாயிகளும் நீங்கள் வந்து பயன்படுத்துங்கங்கிறீங்க.
ஆமா, அதான்.
இதை வந்து தெரியாமல் இருக்குது அநேகம் பேருக்கு, அதனால் நீங்கள் பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்ல வர்றீங்க.
ம். ஆ. சொல்ல வரேன்.
ரொம்ப நன்றிய்யா.
நன்றியா.
தம்பி வணக்கம்.
ஐயா வணக்கம்.
வணக்கம் தம்பி.
வணக்கம்.
நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
நல்லா சந்தோஷமா இருக்கு. உங்க மிஷினெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சரி, சந்தோஷம்.
நான் விருதுநகர் மாவட்டம், சிவகாசி வட்டம், காய்கடம்பட்டி கிராமம்னு சொல்லி ஒரு இடத்துல வைத்திய சம்மந்தப்பட்ட படிப்பு நாங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ம். ம். ஆ. சரி.
நமக்கு வந்து வேப்பெண்ணெயில் ஒரு அவ்வளோ ஆர்வம். நம்ம தைலத்தில் வந்து வேப்பெண்ணெய் தான் மெயினாக வருது நம்ம தைலத்தில்.
சரி, சரி. ஆ.
அதனால் நான் உங்கள்கிட்ட வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 400 கிலோ வந்து கொடுத்துருக்கேன்.
சரி. ஆ.
ஒரு ஆள் மூலியமாக விசாரி செஞ்சு இது இவ்வளோ நாளாக வந்து கடைகளில் வாங்கி வாங்கி நம்ம பழக்கம் பண்ணியாச்சு.
நம்ம ஆ.
இப்போ நமக்கு ஒரிஜினலாக நமக்கு வைத்தியத்துக்கும் உதவும், நமக்கு விவசாயத்துக்கும்.
தரமான எண்ணெய் நம்ம விவசாயம் நம்ம வந்து வைத்தியத்துக்கு பண்ணணும். ஆ.
நாங்கள் 20 ஏக்கர் 25 ஏக்கர் வச்சுருக்கோம்.
சரி, சரி, சரி.
விவசாயத்துக்கும் நமக்கு மக்காச்சோளம் எல்லாம் சூரியகாந்தி எல்லாத்துக்கும் போடுறோம் நம்ம.
ஆ. ஆ. ஆ.
அப்படிங்கும்போது நம்ம வேப்பெண்ணெய் ரொம்ப உதவுது.
சரி.
ஒரு 6 மாதத்துக்கு ஒருக்கா ஒரு 10 டன்னு 15 டன் நமக்கு தேவைப்படுது.
சரி, சரி.
அதனால் நமக்கு ஒரு ஆள் தகவல் சொல்லி உங்கள் இடத்துக்கு வந்தாச்சு.
சரி, சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம்.
ஆ.
சரிங்களா? நம்ம நல்ல முறையில் நீங்கள் அரைச்சி கொடுப்பீங்க.
நீங்கள் இப்போ ஆட்டியிருக்கிறீங்க. எவ்வளவு எத்தனை கிலோ போட்டோம்? எத்தனை லிட்ரு எண்ணெய் வந்திருக்கு?
6 கிலோவுக்கு 1 லிட்ரு நம்ம ஒரு பருப்பை பொறுத்து நல்லா தெளிவாக போடுறீங்க.
ஆ. ஆ, ரைட்டு. ஆ.
கல் நீக்கி கொடுத்துறீங்க, அதுக்கு தனி மிஷின் வச்சுருக்கீங்க.
ஆமாம், ஆமாம்.
அது பார்த்த நேரத்துக்கு பார்த்தா நல்லா ஓட்டிக்கிட்டு சுத்தமாக நீங்களே எல்லாத்தையும் அலைஞ்சி ரெடி பண்ணி கொடுத்துட்றீங்க.
நான் வேப்பங்கொட்டை அரைக்கிறதே எண்ணெய் எடுக்காமல் பியூராக வந்து அதில். ஆமாம், ஆமாம், ஆமாம்.
சரி.
இப்போ வந்து நம்ம வேப்பெண்ணெய் ஆட்டுறதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. அனைவருக்கும் வந்து நீங்கள் சொல்ல வேண்டிய கருத்தையும் நீங்கள் சொல்லிடுங்க ஐயா.
ம்.
விவசாயிகளுக்கு சொல்லுங்கள்.
ம். யாருக்கு?
விவசாயிகளுக்கு.
விவசாயிகளுக்கு சொல்ல வேண்டிய கருத்து தான்.
ஆ.
அதாவது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மெத்தட்ல இருக்காங்க.
ம்.
ரசாயனத்துல இருக்கவங்களும் இருக்காங்க, என்ன இந்த மாதிரி இயற்கையில இருக்காங்க.
சரி, சரி. ஆ. ம்.
இது வந்து இயற்கையில இருக்கிறதுல இதுல வந்து கூடுதலா செலவு வரும்.
ம், ம், ம்.
முதல்ல போடும்போது துட்டு ரொம்ப போட வேண்டியிருக்கும்.
ம், ம்.
இது எல்லாரும் இது யோசிக்க மாட்டேங்கிறாங்க.
ம், ம்.
என்ன நினைக்கிறாங்க, யோகா இவ்வளவு ரூபாய்க்கு போட்டு நம்ம இவ்வளவு ரூபாய் செய்யவா ஆன்னு.
ம், ம்.
முதல்ல ஒரு மூடை டிஏபி போட்டா போதும், ஏன்னா 10 கிலோ ஜிங்க் சல்பேட்டை போட்டா போதும்.
ம். ம்.
அதுக்கு தகுந்த மாதிரி தான் மகசூல் இருக்கு.
ம்.
பூரா இந்த மாதிரி போடுறதுல பூச்சி வெரைட்டி ஜாஸ்தி தான் வரும்.
ம், ம்.
இதுக்கு வந்து பூச்சி வெரைட்டிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் இந்த மருந்தை.
ம். ஆ. ம், ம். சரி.
அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தான் உங்ககிட்ட வரேன்.
சரி, சரி, சரி.
நீ டேரெக்டாகவும் போகிறது.
3 வருஷமா. இப்போ 3 வருஷமா.
ஆமாம், 3 வருஷமா உங்க மெச்சூரிட்டிக்கு நான் போகாம கொஞ்சம் கொஞ்சமாக போறேன்.
ஆ. சரி.
இந்த வருஷம் தான் ஒன்னொன்னாம பண்ணறதுக்கு உண்டான பிளான்லாம் நடத்திக்கிட்டு இருக்கிறேன்.
சரி. சரி, சரி. சரி. ரொம்ப நன்றிய்யா.
ஆமா, ரொம்ப நன்றியா.
நன்றி, நன்றி.
ஆனா நீங்க.